ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோனா, உங்களை காட்டல சாக்காகாதீங்க. அப்படி ஃப்ரெண்ட்ஸ், ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு வந்து வந்திருக்கிறேன். எங்கேன்னா கொளப்பலூரில். ஃபோன் பேசுகிற அப்படின்னா நீங்கள் கொளப்பலூருக்கு தான் வந்து வந்திருக்கிறேன். முன்னாடியெல்லாம் கோபி தான் போவேன், உங்களுக்கே தெரியும், வீடியோ போட்டிருப்பேன். இந்த கடை இருக்கிறதே எனக்கே தெரியலன்னா பார்த்துக்கோங்க. கொளப்பலூர்லேயே படித்து வளர்ந்து எனக்கே தெரியல இந்த கடை.
வண்டிட்டு கட்டணும்.
இப்போதான் தெரிஞ்சிருக்கு.
ம்.
அந்த அளவுக்கு ஃபேமஸாக இருந்திருக்கு, நான் எனக்கு தெரியாமல் போச்சு. ஏங்கண்ணா?
எல்லாரும் அத்தனை திருப்பி வந்து வச்சாங்க, திருப்பி திருப்பி வெளியே வந்து சாமி.
ஆமாங்க, ஹோல்சேல் ரேட்டில் வந்து கொடுத்துட்ருக்குறாங்க.
வெளியே சாமி.
பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கும் இல்லை ரெகுலர் யூஸ் நம்ம இந்த மாதிரி ஃபங்க்ஷன் டைமில் வந்து எடுத்துக்கலாம்.
காசே இல்லை 3 நாள் தான் இருக்கு.
இல்லை பிஸ்னஸுக்கு ஹோலாகவும் நீங்கள் எடுத்துக்கலாம். எல்லா விதமான ட்ரெஸ்ஸும் இருக்குது.
எல்லாம் கடன் தான் இருக்குது.
குழந்தைங்களுக்கு, பெரியவங்களுக்கு எல்லாமே இருக்குது.
கடன் தான் பார்க்கறதா இது எல்லாம் கடன் பார்த்தோம்னா ஒரு
என்னென்ன ட்ரெஸ்ஸு நான் வீடியோவில் சொல்கிறேன். உங்களுக்கு ரொம்ப ரேட் வந்து குறைஞ்ச விலையில கொடுக்குறாங்க. எந்த கடையிலையுமே இது வரைக்கும் உண்மையாலுமே நான் வந்து வீடியோக்காக சொல்லலை, நான் எடுத்த ட்ரெஸ்ஸில் எந்த கடையிலையும் இந்த அளவுக்கு டாப்ஸ் எல்லாம் வந்து ரேட் குறைச்சி கொடுத்ததே இல்லை. காட்டன் டாப்ஸே இந்த அளவுக்கு ரேட் குறைச்சி கொடுத்ததில்லை. நான் இப்போ தான் அவர்கிட்ட ரேட்டு குறைச்சி வாங்கியிருக்கிறேன் சொன்னேன்னா அவரே சாக்காயிடும். எந்த கடையிலுமே இந்த அளவுக்கு கொடுக்கறதில்ல, உண்மையாலுமே நான் சொல்கிறேன். நீங்கள் வேணால் கொளப்பலூர் சைடு இருக்கிறவங்களுக்கு தெரியும், அப்படி தெரியாதவங்க வந்து ஒரு டைம் எடுத்து பார்த்துட்டு சொல்லுங்கள், சரிங்களா?
எந்த சீசன் இது?
ஓகே, நான் இப்போ கடையை சுற்றி காட்டுறேன். என்னடா இப்படி இருக்குது குடோன் மாதிரி நினைக்காதீங்க. குடோன் இது அது நான் வந்து எல்லா ட்ரெஸ்ஸும் வந்து கலந்து வச்சுருக்குறாங்க.
சரி, பார்த்துக்கலாம். அங்கே
நம்ம வேணுங்கிறத தேடி எடுத்துக்கலாம். குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கு எல்லாமே இருக்குது. என்னென்ன ட்ரெஸ் இருக்குதுன்னு நான் சொல்கிறேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இந்த வீடியோ இருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு ட்ரெஸ் எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா கொளப்பலூர் சைடு இந்த சரௌண்டிங்கில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து எடுங்க. ஒரு டைம் எடுத்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இது ப்ரொமோஷன் வீடியோவில் இல்லை, உண்மையாலுமே நான் எடுத்ததுனால. இப்போ ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு தான் வந்திருக்கேன். என்ன ட்ரெஸ் எடுத்துருக்குறேன் அப்படிங்கிறது வீட்டுக்கு போய் சொல்கிறேன்.
வண்டி அங்கேயே போட்டு வந்துட்டாங்க இல்லையா?
ரேட்டும் வந்து சொல்கிறேன். உங்களுக்கு வந்து பார்த்துட்டு உங்களுக்கு ஓகே அப்படின்னா அங்கே ரெகுலராக எடுங்க, ஓகேங்களா? அவர் ஃபோன் நம்பர் கூட நான் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன்.
நாளைக்கு என்ன டைம்?
நீங்கள் வரும்போது கடை வந்து பூட்டி இருக்கு, அதனால தான் சொல்லிடுறேன்.
அப்படியெல்லாம் சொல்லாதீங்க.
சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி கிளம்பிடுவாங்க. ஒர்க்கரெல்லாம் இல்லை, அவர் ஒருத்தரே இருக்கிறதுனால அங்கங்கே போயிட்டா நீங்கள் ஃபோன் பண்ணிங்கன்னா உடனே வருவாங்க. அதுக்காக சொல்கிறேன். நான் அந்த போர்டு காட்டுறேன், கடை நேம் காட்டுறேன், அந்த ஃபோன் நம்பரையும் போடுறேன். நீங்கள் இந்த கொளப்பலூர் சரௌண்டிங்கில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஒரு டைம் எடுத்து பாருங்கள். ஒரு டைம் எனக்காக வந்து எடுத்து பார்த்துட்டு ரேட் பரவாயில்லைங்கக்கா அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. அதுக்காகத்தான் இந்த வீடியோ. அவருக்காகவும் இல்லை, என் கடைக்காகவும் இல்லை, நான் உண்மையால் எடுத்ததுனால உங்களுக்கு இந்த வீடியோ போடுறேன். முன்னாடியே போடலான்னு நினச்சேன். சரி வரும்போதெல்லாம் கூட்டமாக இருக்குங்களா கடையில், வீடியோ எடுக்க முடியல. நைட் டைமில் இந்த மாதிரிலாம் வரனால எடுக்க முடியல. அதனால் இன்றைக்கி எடுக்கிறேன். இன்றைக்கி மத்தியானம் வந்திருக்கிறோம், யாரும் இல்லை, அதனால தான் எடுக்கிறேன். ஓகே, வந்து பார்த்துட்டு சொல்லுங்கள், சரிங்களா? இதுதான் வந்து கடை name, new best collection. Best collection பார்த்துக்கோங்க. ஃபோன் நம்பர் இதுதான் அவரோட ஃபோன் நம்பர். மொத்தமாகவும் சில்லறையாகவும் கிடைக்கும். நான் சொன்னேன்ல ஹோல்சேல் ரேட் பார்த்துக்கோங்க. ஃபோன் நம்பர் பாருங்கள்.
இந்த பைப்பு வேறு குறுக்கால உங்களுக்கு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், சரிங்களா? அப்படி கடையில் சப்போஸ் அவர் இல்லைன்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணிங்கனாவே வந்துடுவாங்க. கொளப்பலூர் பஸ் ஸ்டாப்லேருந்து பக்கமே தான். இந்த தெரு பேர் எனக்கு தெரியலிங்க ஃப்ரெண்ட்ஸ். கொளப்பலூர் பஸ் ஸ்டாப் வந்துட்டு நீங்கள் இந்த நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா அவரே அட்ரஸ் சொல்லுவார், வந்து எடுத்துக்கோங்க. எடுத்து பார்த்துட்டு ரேட்டெல்லாம் உங்களுக்கு ஓகே அப்படின்னா கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள், சரிங்களா? ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து பார்த்தீங்கன்னா ஹானஸ்ட்டாக ரிவ்யூ கொடுக்குறேன். அவ்வளோ ரேட் கம்மியாக வந்து நான் இது வரைக்கும் இந்த கோபி சைடு ஆகட்டும், ஈரோடு சைடு ஆகட்டும், இந்த மாதிரி கம்மி விலையில் காட்டன் டாப்ஸ் எல்லாம் வந்து நான் எடுத்ததே கிடையாது. காட்டன் டாப்ஸு, லாங் டாப்ஸு இந்த கம்மி விலையில் நான் எடுத்தது கிடையாது. இவர்கிட்ட பார்த்தீங்கன்னா எல்லா ஐட்டமுமே இருக்குதுங்க. நைட்டி, சாரீஸு, ப்ளவுஸ் பிட்டு ரெடிமேடாகவும் எடுத்துக்கலாம், மெட்டீரியலாகவும் உங்களுக்கு கிடைக்குது. எல்லா விதமான பனியன் ஐட்டம்ஸும் உங்களுக்கு கிடைக்குது. சில்லறையாகவும் மொத்தமாக எல்லாமே ஹோலாக உங்களுக்கு வந்து கிடைக்குது. குழந்தைங்களுக்கு வந்து விதவிதமான கவுன்ஸு, காட்டன் கவுன்ஸு எதாக இருந்தாலுமே உங்களுக்கு எல்லா வகையான ட்ரெஸ்ஸுமே இங்கே கிடைக்குது. நீங்கள் வந்து சின்ன கடை மாதிரி வீட்லேயே போடணும் அந்த மாதிரி நீங்கள் நினச்சிங்கன்னா உங்கள்கிட்ட மொத்தமாக எடுத்துக்கலாம். கண்டிப்பாக அது வந்து தனி ரேட்டு, ரொம்ப ரொம்ப உங்களுக்கு குறைவான விலையில் கடைகளுக்கு விற்பனைக்கு அப்படிங்கும்போது இந்த அளவுக்கு குறைவான விலையில் வந்து யாருமே கொடுக்க மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு நான் இது வரைக்கும் விசாரித்ததில் இந்த அளவுக்கு குறைவான ரேட்டில் கிடைக்கவே கிடைக்காது. எனக்கே இந்த கடை இருக்கிறது இவ்வளோ நாள் தெரியாமல் போச்சே அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது கஷ்டமாக. ஏன்னா அவ்வளோ அமௌண்ட் கொடுத்து நம்ம வெளியில் எடுக்கிறோம். ஆனால் இவர் வந்து நல்லா குவாலிட்டியான, அதாவது குவாலிட்டியாகவும் கொடுக்குறாரு, ரேட்டும் குறைச்சி கொடுக்குறாங்க. இது வந்து ப்ரொமோஷன் வீடியோவே கிடையாதுங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து 2-3 டைம் இதோட போய் பர்ச்சேஸ் பண்ணிட்டேன். அதனால் வந்து உங்களுக்கு வந்து நான் வீடியோவாக போடுறேன். நீங்கள் கொளப்பலூர் சைடாக இருக்கட்டும், இல்லை கோபி சைடாக இருந்தாலும் சரி, இங்கே நீங்கள் வாங்க. ஏன்னா நாங்கள் இங்கேருந்து கோபி பர்ச்சேஸ் பண்ண போகிற மாதிரி நீங்கள் கோபிலேருந்து இங்கே வந்து ஒரே ஒரு டைம் பர்ச்சேஸ் பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எவ்வளோ ரேட் உங்களுக்கே தெரியும். அடுத்த டைம் நம்ம இந்த கடைக்கே போகலாம் அப்படின்னு நீங்களே நினைப்பீங்க. அந்த அளவுக்கு வந்து ரேட் வந்து நம்மளுக்கு கம்மி பண்ணி அவருக்கு தகுந்த மாதிரி கொடுக்குறாரு. இந்த அளவுக்கு எங்கேயுமே கம்மி பண்ணுறது கிடையாதுங்க ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு தெரிஞ்சு இல்லை. நீங்கள் வந்து பார்த்துட்டு வேணால் இந்த மாதிரி இல்லைக்கா இதை விட ரேட் கம்மியாக கொடுக்குற கடையெல்லாம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் நீங்கள் சொல்லுங்கள், சரிங்களா? ஏன்னா அந்த அளவுக்கு நீங்கள் சொல்லுவீங்க, பரவாயில்லக்கா நீங்கள் சொன்ன மாதிரி ரேட் கரெக்டான விலையில கொடுக்குறாங்க அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. ஷாலெல்லாம் உங்களுக்கு வெரைட்டி வெரைட்டியாக இருக்குது. லெகின் பேண்ட்ஸு, காலேஜ் பொண்ணுங்களுக்கு டாப்ஸு, லாங் டாப்ஸு, குர்த்திஸ் எல்லாமே உங்களுக்கு நிறையாவே இருக்குது. கம்மி விலையில உங்களுக்கு வச்சுருக்காங்க. கலெக்ஷன்ஸும் வந்து நியூ கலெக்ஷன் இருக்குது. நான் கூட ஃபஸ்ட்டு நினச்சேன் இந்த மாதிரி பழைய ஓல்டு ஃபேஷன் ட்ரெஸ் தான் வச்சுருப்பாங்க, நியூ கலெக்ஷன்லாம் இருக்காது அப்படிங்கிற மாதிரி நினச்சேன். ஆனால் எல்லாமே நியூ கலெக்ஷன் ட்ரெஸ்ஸும் இருக்குது. டாப்ஸ் எல்லாம் சூப்பர் சூப்பராக வச்சுருக்காரு.
உங்களுக்கு வந்து 500 ரூவாய்க்கு long top, cotton, open top இல்லை, ஓப்பன் இல்லாமல் உங்களுக்கு அந்த மாதிரி டாப்ஸ் எங்கேயுமே கிடைக்காதுங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் அடித்து சொல்லுவேன். நான் இன்றைக்கி 2 டாப்ஸ் எடுத்துகிட்டு வந்தேன். 500 ரூவா தான். இந்த விலையில வந்து கிடைக்கிறதில்ல. எங்கே போனாலுமே வந்து அந்த ஒரு டாப்பே 800 ரூவா, குறைஞ்சபட்சம் 750ஆவது சொல்லுவாங்க, இல்லை 600வாவது சொல்லுவாங்க. ஃபைனலாக 500 ரூபாய்க்கு யாருமே கொடுக்க மாட்டாங்க. அந்தளவு குவாலிட்டியான கிளாத்து, லாங் டாப் வேறு, சூப்பராக இருக்குது மெட்டீரியல். உங்களுக்கு குறைச்சி தர்றாங்க. நீங்கள் வந்து தீபாவளிக்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்கள் கண்டிப்பாக. அதுக்கு முன்னாடி கூட நீங்கள் ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள். நீங்கள் வாங்கியே ஆகணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. நீங்கள் ஒரு டைம் அந்த கடைக்கு வந்து ரேட் எவ்வளோ என்ன ஏதுன்னு சும்மா பார்க்குறக்காகவாது இந்த சைடு போனீங்கன்னா, கொளப்பலூர் சைடு போனீங்கன்னா, கொளப்பலூர் பஸ் ஸ்டாப்பில் நின்று நீங்கள் இந்த நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா, ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா அவர் கடை சொல்லிடுவார். காமராஜ் நகர் வீதிங்களாமா, சரிங்களா? அந்த வீதி நேம், இந்த கடை இருக்கிறது வந்து காமராஜ் நகர் வீதி. இது வந்து பார்த்திங்கன்னா ரோட்டு மேலே இருக்காதுங்க, உள்ளே தெருவில் அந்த உள்ளுக்குள்ளே இருக்குங்க. அதனால தான் நான் வந்து ஃபோன் நம்பரோடு கொடுக்குறேன். உங்களுக்கு கடை தெரியலனா நீங்கள் வந்து இந்த ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா அவர் அட்ரஸ் உங்களுக்கு சொல்லிடுவார், சரிங்களா? காட்டன் சாரீ இந்த மாதிரி எல்லா விதமான ட்ரெஸ்ஸும் இருக்குது உங்களுக்கு. டாப்ஸு, சாரீ, ப்ளவுஸ் பிட்டு எல்லாமே உங்களுக்கு கிடைக்குது. நீங்கள் என்ன வேணுமோ வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. எல்லாமே வந்து உங்களுக்கு லெஸ் பண்ணி அஃபோர்டபுள் ப்ரைஸில் தான் இவர் வந்து தராரு, சரிங்களா? இந்த வீடியோக்காக பொய் கிடையாதுங்க ஃப்ரெண்ட்ஸ், ப்ரொமோஷனும் கிடையாது. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறக்காக இவ்வளோ டைம் சொல்கிறேன்.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இன்றைக்கி போயிட்டு ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்தாச்சு. அதனால தான் சரி வீடியோ எடுத்து போடலாமே, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறக்காக வீடியோ எடுத்தேன். கண்டிப்பாக உங்களுக்கு எந்த ஒரு ஃபங்க்ஷனாக இருந்தாலும் இந்த கடையில் ஒரு டைம் எடுத்து பாருங்கள். இல்லை எடுக்காட்டியும் பரவாயில்ல, ஒரு டைம் வந்து விசிட் பண்ணி பார்த்துட்டு ரேட்டெல்லாம் கேட்டு பார்த்துட்டு அப்புறமா உங்களுக்கு பிடிச்சிருந்தா எடுங்க, சரிங்களா? Okay, bye.